විපක්ෂයේ මන්ත්‍රීතුමාලාගේ පැත්තෙන් ඉදිරි ඉල්ලීමක් කරලා තිබෙනවා.
எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடமிருந்து வர்த்தக குழுவுக்கு மேலும் ஒரு உறுப்பினரை இணைக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டது.
බිස්නස් කමිටි එකට එතුමාලාට තවත් නියෝජිතයන් පත් කිරීමට අවශ්‍යයි කියලා. අප එහිදී එක නියෝජිතයෙක් වැඩි කරනු ලැබුවා.
நாம் ஒரு உறுப்பினரை அதற்காக அதிகரித்துள்ளோம்.
දැනට තිබෙන නියෝජනය අනුව විපක්ෂයේ පක්ෂ එකතු කර ගැනීමේ වගකීම තිබෙන්නේ විපක්ෂ නායකතුමාට.
தற்போதுள்ள பிரதிநிதித்துவத்துக்கு அமைய எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு எதிர்க்கட்சி தலைவருக்கே உள்ளது. அது அரசாங்கத்துக்குரிய விடயமல்ல.
එය ආණ්ඩු පක්ෂ සතු කාර්යභාරයක් නෙමෙයි.
தமக்கு சந்தர்ப்பம் கிடைக்காதவர்கள் எதிர்க்கட்சி தலைவரிடம் சந்தர்ப்பத்தை கோர முடியும்.
තමන්ට ඉඩකඩම් නොලැබෙන විපක්ෂ නායකතුමාගෙන් අවස්ථා ඉල්ලන්න පුළුවන්.
அதன் போதும் இணைத்துக் கொள்ள முடியாதவர்களை ஆளும் கட்சியின் பிரதம கொறடாவை தொடர்பு கொண்டு வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
ඒ වගේම ඒ ඇකොමඩේට් කරන්න අමාරු තැන්වලදී විවිධ යෝජනා බජට් මන්දෝෂ ඒ වගේ තුමාට පුළුවන් ආණ්ඩු පක්ෂ සංවිධායකතුමාත් එක්ක ඇවිල්ලා ඔබතුමාලා මේ ආණ්ඩුව සම්බන්ධ කර ගැනීමේ ඇවිල්ලා සූදානමක් නෙමෙයි.
உங்களை அரசாங்கத்துடன் இணைப்பதற்கான மறைமுக செயற்பாடு அல்ல. உங்களது உரிமைகளுக்காக அரசாங்க பக்கத்தில் இருந்து ஒரு சில சந்தர்ப்பத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
ඔබතුමාලගේ අයිතිවාසිකම් වෙනුවෙන් අපි ආණ්ඩු පක්ෂයේ පැත්තෙනුත් යම් යම් අවස්ථාවලදී ඉඩකඩ ලබා දෙන්න කටයුතු කරනවා.
வர்த்தக குழுவின் எதிர்க்கட்சிக்கான ஒரு உறுப்பினர் கூடும்போது அதற்கு இணைவாக ஆளும் கட்சியிலும் உறுப்பினர் எண்ணிக்கை அதிகரிக்கும்.
බිස්නස් කමිටි එකේ සමාජික මන්ත්‍රීතුමා සංඛ්‍යාව විපක්ෂ
அதன் எண்ணிக்கை பதினாறாக அதிகரிக்கும்.
ඊට අනුපාතිකව වැඩි වෙනවා. එම නිසා එම ප්‍රමාණය දාසයක් වෙනවා.
මේ තියෙන කාරක සභාවන් අතරින් තිබෙන වැදගත්ම කාරක සභාව තමයි පාර්ලිමේන්තු කටයුතු පිළිබඳ කාරක සභාව.
செயற்குழுக்களில் மிக முக்கியமானதுதான் பாராளுமன்ற செயற்பாடுகள் தொடர்பான செயற்குழு.
ඒ නිසා කතානායකතුමා ඇතුළු අපි නිල බලයට පත්වන හත් දෙනෙකුත් තවත් මන්ත්‍රීවරු දොළොස් දෙනෙකින් තමයි මේක සමන්විත වෙලා තිබෙන ස්ථාවර නියෝග අනුව.
அதனால் சபாநாயகர் உள்ளிட்ட பதவி நிலைகளுக்கு நியமிக்கப்படும் ஏழு பேரும் மேலும் உறுப்பினர்கள் பனிரெண்டு பேர் அடங்கியதாக இந்த குழு பாராளுமன்ற கட்டளைகளுக்கு அமைய காணப்பட்டது. தற்போதைய நிலையை கருத்தில் கொண்டு இதனை பதினாறாக அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டது.
නමුත් මේ තියෙන තත්ත්වය සැලකිල්ලට අරගෙන මේ ගාන දාසය දක්වා වැඩි කරන්න එකඟතාවයක් තියෙනවා.
முழு எண்ணிக்கை இருபத்தி மூன்றாக மாறும்.
ඒත් මේ සම්පූර්ණ ප්‍රමාණය විසිතුනක් වෙනවා.
ஒவ்வொரு தேர்தல்களிலும் வருகின்ற கட்சிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும்.
එක එක මැතිවරණ වලින් එන පක්ෂ ප්‍රමාණය වැඩි වෙන්නට පුළුවන්.
அடுத்த முறை இது பனிரெண்டு அல்ல இருபதாக கூட அதிகரிக்கலாம்.
ඊළඟ සැරේ මේක දොළහ නෙවෙයි තව පහළොවක් විස්සක් වෙන්නත් පුළුවන්.
அவ்வாறு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்தால் இந்த செயற்குழுக்களை முன்னெடுத்துச் செல்ல முடியாது.
ඒ විදිහට ඇකොමඩේට් කරන්න ගියොත් මම හිතනවා මේ කාරක සභාව පවත්වා ගන්න බෑ.
உங்கள் கட்சிகளுக்கு சந்தர்ப்பத்தை வெவ்வேறாக வழங்கினால் அரசாங்கத்துக்கு பெரும் எண்ணிக்கையில் அதிகரிக்க வேண்டும்.
දැන් ඔබතුමාලගේ පක්ෂවලට එක එක අවස්ථා දෙන්න ගියොත් එහෙම ඒ වගේම ආණ්ඩුවටත් මේක විශාල ප්‍රමාණයක් වැඩි කරන්න වෙනවා.
ஐம்பது அறுபது பேர்களை இணைத்து வணிகக் குழுவின் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாது. எதிர்க்கட்சி தலைவருக்கும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவுக்கும் இதில் பிரதிநிதித்துவம் உள்ளது.
පනහක් හැටක් එකතු කරගෙන ගරු කතානායකතුමනි බිස්නස් කමිටිය වැඩ කරන්න බෑ.
மேலும் நான்கு பேரை வழங்கத்தான் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டது.
සමගි ජන බලවේගයට විරුද්ධ පක්ෂ නායකවරයාට සහ විරුද්ධ පක්ෂ බෙදා ගන්න එක විපක්ෂය සාධාරණ කරගන්නට.
இதனை உரிய முறையில் எதிர்க்கட்சியினர் முன்னெடுங்கள்.
සාධාරණත්වයේ නාමයෙන් අපිට එකක් වැඩිපුර දීලා ඕක තව හත අටත් එක්ක බෙදාගන්නයි කියන එක ඒක ප්‍රායෝගික නැති දෙයක්.
சாதாரணம் என கூறி எதிர்க்கட்சிக்கு ஒன்றை வழங்கிவிட்டு மேலும் ஏழு எட்டு பேரை பிரித்துக் கொள்வது நடைமுறை சாத்தியமானதல்ல. இந்த எண்ணிக்கையை நியாயமான முறையில் அதிகரிக்குமாறு நான் கோரிக்கை விடுத்தேன்.
මේ ප්‍රමාණය සාධාරණ විදිහට වැඩි කරන්න කියලා මං ඉල්ලීමක් කරා.
මේක පාටි ලීඩර්ස් කමිටි නෙමෙයි.
ඒක බිස්නස් කමිටි.
இது கட்சித் தலைவர்கள் கூட்டம் அல்ல, வர்த்தக குழு.
පාර්ලිමේන්තු කාලෙකදී තීරණය කරනවා නම් පාර්ලිමේන්තුවේ පක්ෂ අනුව බිස්නස් කමිටි එකක් හැදෙන්න ඕනි කියලා.
பாராளுமன்றத்துக்கு வருகை தரும் கட்சிகளுக்கு அமைய தீர்மானிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அது பாராளுமன்றத்தின் தீர்மானம்.
ඒක පාර්ලිමේන්තුවේ තීරණය.
தற்போது அவ்வாறான தீர்மானம் இல்லை.
නමුත් දැනට එහෙම තීරණයක් අපි ඇත්තටම කල්පනා කරලා එකක් වැඩි කරා.
நாம் ஒன்றை அதிகரிக்கும் போது பொதுஜன பெரமுனவின் பிரதிநிதித்துவம் இருப்பதற்காகத்தான் அதனை முன்வைத்தோம்.
ඒක පොදුජන පෙරමුණ මේක රිප්‍රසන්ට් වෙන්න ඕන කියලා හිතලා තමයි අපි ඒක යෝජනා කළේ.
அந்த கட்சி இந்த நாட்டை ஆட்சி செய்த கட்சி.
අපි හිතුවා පොදුජන පෙරමුණ මේ රට පාලනය කරපු පක්ෂයක්.
அரசியல் ரீதியாக எம்மோடு பாரிய பிரச்சனைகள் இருக்கலாம்.
ඒ දේශපාලන වශයෙන් ලොකු ගැටලු තිබෙන්න පුළුවන් පොදුජන පෙරමුණට.
நாமல் ராஜபக்ச போன்ற உறுப்பினர் ஒருவர் அதில் இருக்க வேண்டும். அரச கணக்காய்வு குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்க நாம் தீர்மானித்துள்ளோம்.
අපිට නාමල් මන්ත්‍රීතුමා වගේ කෙනෙක් ඒක සිටිය යුතුයි. ඊට පස්සේ ගරු කතානායකතුමනි අපි වැඩි කරලා තිබෙනවා විශේෂයෙන්ම ගත්තොත් ගිණුම් කාරක සභාව.
அது நீங்கள் கோரியது அல்ல. அதன் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை நிலையில் கட்டளைகளை விட அதிகமாக்கியுள்ளோம்.
අපි රාජ්‍ය ගිණුම් කාරක සභාවේ සභාපති ධූරය විපක්ෂයට සභාපති ධූරය ලබා දීමට අප තීන්දුව කර තිබෙනවා.
கோப்பா, கோப் ஆகிய இரண்டு குழுக்களிலும் சந்தர்ப்பம் உள்ளது. கோப் குழுவின் தலைவர் பதவி ஆளும் கட்சிக்கு தேவை என குறிப்பிட்டுள்ளோம்.
ඒක ඔබතුමාලා ඉල්ලපු දෙයක් නෙමෙයි. ඔබතුමාලට ලැබෙනවා පමණක් නෙමෙයි ගරු කතානායකතුමනි, රාජ්‍ය ගිණුම් කාරක සභාවේ සමාජික ප්‍රමාණය අපි වැඩි කරලා තිබෙනවා ස්ථාවර නියෝගවලට වඩා වැඩියෙන්.
முதல் கால பகுதியில் கடந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளை ஆய்வு செய்ய வேண்டியுள்ளது. அதன்போது அந்த அரசாங்கத்தில் இருந்த ஒருவரை தலைவராக்க நாம் விரும்பவில்லை.
ඒ නිසා.
පසුගිය ආණ්ඩුවේ දේවල් අපි කැමති නෑ. ඒ ආණ්ඩුවේ හිටපු ඇමතිවරයෙක් ඇවිල්ලා කෝප් එක චෙයා කරනවට.
පාර්ලිමේන්තු කටයුතු පිළිබඳව කාරක සභාවේ සේවය සඳහා මතු සඳහන් මන්ත්‍රීවරයන් කාරක සභාව විසින් නම් කරන බව දන්වනු කැමැත්තෙමි.
பாராளுமன்ற செயற்பாடுகள் தொடர்பான செயற்குழுவின் உறுப்பினர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர் விஜித ஹெரத், ராமலிங்கம் சந்திரசேகரன், அனுர கருணாதிலக்க, ஹர்சன நாணயக்கார, சரோஜா சாவித்ரி போல்ராஜ், முனிர் முலஃபர், சட்டத்தரணி சுனில் வட்டகல, அருண் ஹேமச்சந்திர, நிகால் அபேசிங்க ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர்.
ගරු විජිත හේරත් මහතා, ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් මහතා, ගරු අනුර කරුණාතිලක මහතා, ගරු අරුන් හේමචන්ද්‍ර මහතා, ගරු වෛද්‍ය නිහාල් අබේසිංහ මහතා.